Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கூறவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன் தங்கமே. உன் வாழ்க்கை மாறுமா என்ற எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். கண்டிப்பாக மாறும் தங்கமே. நீ சந்தோஷத்தில் இருக்கத்தான் இப்பொழுது போகின்றாய். அந்த நேரம் உனக்கு நெருங்கி வருகின்றது. அதுவரை பொறுமையோடு காத்திரு, நான் இருக்கின்றேன். இப்பொழுது உன்னுடைய துணை உன்னை தேடி வரும்பொழுது அவருடைய கண் பார்வைக்கு நீ மிகவும் தெளிந்த சிந்தனையும் அறிவோடும் அழகோடும் இருக்க வேண்டும் தங்கமே. இதுவே உன் முருகன் அப்பாவின் கட்டளை. அவர் உன்னை தேடி வரும்பொழுது உன் மனதில் உள்ளதை மட்டும் பேசு தங்கமே. முன்பு நடந்த மனக்கசப்புகளை தயவு செய்து பேசிவிடாதே. நடந்தது நடந்து முடிந்தது. இனி நடக்கப் போவதை மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் பாருங்கள். நீ என்னை காண வந்தாய், மௌனமாக தரிசித்தாய். எதுவும் வேண்டும் என்று என்னிடம் நீ கேட்கவும் இல்லை. உன் கண்களில் ஆனந்த கண்ணீர், மனதில் சிறு புன்னகை. அமைதியாக என்னை பார்த்து உனக்கு என்ன நன்மை எனக்கு செய்ய தோன்றுகின்றதோ அதை உன் விருப்பப்படி செய் என்று நீ கூறிவிட்டாய். நிச்சயமாக உன் கனவுகளை நிறைவேற்றுவதில் நான் துணை செய்வேன் தங்கமே. அது என்னவென்று நீ கூற வேண்டாம், அது விரைவில் நிறைவேறும். அப்போது நீ அறிவாய். நீ நீண்ட காலம் நலமுடன் வளமுடன் உன் துணையுடன் வாழ்வாய். உன் துணை வரும்பொழுது உன் முகத்தில் சிரிப்பு நிறைந்திருக்க வேண்டும். அந்த சிரிப்பு அவரை கவரும்படி இருக்க வேண்டும் தங்கமே. உன் மனதில் நீ சுத்தமாக இரு. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் நீ வணங்கும் உன் முருகனப்பா அவர்களை உன்னை விட்டு விலகி நான் வைத்து விடுவேன். என் பார்வைப்பட்ட இந்த நொடி முதல் நீ ஆசைப்படும் வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாகும். நேரம் கூடிவிட்டது. பேர அதிர்ஷ்டமும் உன் துணையும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார்.
நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். அப்பொழுது நீ மலையென உயர்ந்து நிற்பாய். அவர்கள் உன்னிடம் கை கட்டி நிற்பார்கள். அப்பா உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன் தங்கமே, நீயும் வாழ்ந்து காட்டுவாய். எவ்வளவு பெரிய பிரச்சனை என்றாலும் நான் நம்பும் முருகனப்பா என்னை காப்பார் என்ற நம்பிக்கையோடு கடந்து செல். உன் நம்பிக்கையும் நானும் நிச்சயம் உன்னை காப்பாற்றி விடுவேன். நல்லதாகவே நடக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.